ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் பாருங்க, நல்ல அழகழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டிலாம் இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. ஆல்ரெடி இந்த ப்ராப்பர்ட்டியோட எல்லா வீடியோஸும் போட்டாச்சு. இப்போ நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா seven ten square feet of லேண்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து அப்படியே செவன் டென் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் வித் ஃபுல்லி ஃபர்னிஷ்டோட சிக்ஸ்டி நைன் லேக்ஸ் தாங்க. இந்த மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமானும் சேனலில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஒரு சூப்பரான ஒரு budget friendly main road bus ஸ்டாப்லேருந்து just ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம ப்ரோக்கரேஜ் வாங்குறது இல்லை. அதனால தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்க. வாங்க உள்ள போயிட்டு சைட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு சின்ன ஒரு காம்பேக்டான பைக் நிறுத்திக்கலாம். ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. செவன் டென் ஸ்கொயர் ஃபீட்ல இப்படி ஒரு வீட்டை கட்ட முடியுமா அப்படின்னா ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள் தாங்க இந்த வீடு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க. ஃப்ரண்ட்ல வந்து மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல டோர் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஒரு பெரிய வந்து ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபேமிலிக்கு ஒரு இந்த வீடு சூப்பராக இருக்குங்க. டூ பெட்ரூம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்க நல்லா இருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் எவ்வளோ சூப்பராக அழகாகவும் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு கிச்சன். கிச்சன் வந்து அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறது நல்லா இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. கிரானைட்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. டிவி யூனிட்டை பத்தி சொல்லியே ஆகணும், எவ்வளோ அழகாகவும் நேர்த்தியாகவும் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஃப்ரூட் பேனல் வச்சு அழகா உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷனும் இதுல வந்துருங்க. வாங்க அந்த அழகான ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஒரு அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். ஒரு ஒம்போதுக்கு பதினொன்றரை சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. இங்கேயும் வந்து கபோர்ட் செட்டப், மேலே லாஃப்ட்டும் வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட், இது ஒரு பிவிசி டோர்ல பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு ஏழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல அழகான ப்ரெஸ் டோரு. உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கபோர்ட் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு கபோர்ட், இதுவும் ஜன்னல் இருக்கு. அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் போட்டு நல்ல ஒரு ஆறுக்கு ஏழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் உங்களுக்கு தெரிய வராதுங்க. அதனால தான் சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்ட்டு. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடு உங்களுக்கு வந்து மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப நியர்பைலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. Seven ten square feet, east facing, thirty feet road, ஒரு gated community property. Rate sixty nine lakhs.
வாங்க, உங்களுக்காக இன்னும் கொஞ்சம் கூட டிஸ்கவுண்ட் பண்ணி நல்ல ஒரு சூப்பரான ரேட்ல வந்து நான் வாங்கி தரேங்க. உங்களோட கிரவுண்ட் ப்ரைஸ்க்கு எங்களோட டீம் கரெக்டாக வந்து மீட் பண்ணலாம். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.